Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, இன்று ஒரு மகிழ்ச்சியான சம்பவம். தீர்ப்பு கோவை உயர் நீதிமன்றத்திலிருந்து ஒரு பொள்ளாச்சி பாலியல் பலாத்கார வழக்கு குறித்து தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்பு சாகும் வரை தண்டனைன்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க, ஆயுள் சிறை கொடுத்திருக்காங்க. அந்த தீர்ப்பு குறித்து விளக்கம் சொல்லுங்கண்ணா கொஞ்சம்.
இப்படி ஒரு தீர்ப்பு நம்ம வந்து பார்த்ததே இல்லை, சந்தித்ததே இல்லை என்கின்ற விதமாக. ஏன்னா இதுக்கு முந்தையெல்லாம் சொல்லுவாங்க அது மாதிரி கொடுக்கலாம் போகலான்னு. ஆனா ஒரு நீதிமன்றம், நீதியரசர், அந்த நீதிபதியாக இருந்தாங்கல்ல அந்த நந்தினி அவங்க இருக்காங்களே, அவங்கள நீதி அரசினே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க மிக தெளிவாக யாராலும் எதுவுமே, ஏன்னு கேட்டீங்கன்னா அதனுடைய விசாரணை, சாட்சிகளின் விசாரணை, ஆவணங்களை பார்த்தது, அதற்கு பிறகு அது மட்டும் இல்லாம மேலும் உள்ள வீடியோ படங்கள் மற்றும் உள்ள இவங்களெல்லாம் விசாரித்தது. மிகச் சிறப்பாக அந்த விசாரணைக்கு வந்திருக்கிற சாட்சிகளை எதுவும் ஆஸ்திரேல் ஆகாம, மிக பிறழ்சாட்சியாக மாறாம தங்களுடைய சாட்சியங்களை சொல்லியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த அவங்களையும் கூட்டி எட்டு பெண்களையும் கூட்டி விசாரிச்சிருக்காங்க. சும்மா அப்படியே விட்டு இல்லை, அவங்களையும் கூப்பிட்டு நேரடியாகவே கேட்டிருக்காங்க என்ன ஏதுன்னு. இப்படியெல்லாம் விசாரணைகள் முடிந்ததற்கு பிறகு இவர்கள் செய்த இந்த கொடூரமான சம்பவம், அதுல வெறும் பாலியல் மட்டும் அங்க வழக்காக மட்டும் இல்லை, இன்னமும் பாலியல் துன்புறுத்தலோடு அவர்களுடைய சுதந்திரத்தை, தனி மனித வாழ்வை எல்லாவற்றையுமே நாசப்படுத்துகின்ற விதமாக அவங்க தொடர்ந்து செஞ்சிருக்கிறதெல்லாம் வந்துடுச்சு. எல்லாமே ரெக்கார்டு வந்து எல்லாமே செக்ஷன்ஸ் எல்லாம் போட்ட உடனே அவங்களும் சும்மா வந்து அரசியல்ல என்ன பண்றாங்க, சில பேர் அவன் பாதிக்கப்பட்டவன் போ வந்தவங்க போனவங்க பெண்கள், மகளிர், பாவம், ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு பெரிய மனிதன்ற பேர்ல இருந்த பொள்ளாச்சி ஜெயராமுடைய மகன் படிக்கின்ற காலத்திலேயே நாலஞ்சு ஃப்ரெண்டு அவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு டூர் போறேன்னு சொல்லி இந்த பாலியல் வேலைகளை பார்த்துருக்காங்க. அதுலேருந்து ஆரம்பம் இது. இது ஆரம்பம். அப்புறம் பண்ணை வீடு அங்கங்கே கொண்டு போய் வைக்கிறது, யார் வேணா செய்யறது. அதுக்கப்புறம் இவனுங்க சப்ளை பண்ண இவ்வளவு மோசடிகளை பண்ணும்பொழுது ஒரு குழந்தை, அந்த பொண்ணு வந்து ரொம்ப நல்ல பொண்ணாக இருந்த அந்த பொண்ணை தான் இவனுங்க வந்து அது கடுமையாக எதிர்த்து பேசும்பொழுது அடிச்சிருக்காங்க. அதுதான் வீடியோவாக முதல்ல வந்து நாட்டையே அடிக்காதீங்க அண்ணா, என்ன அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு கதை, அந்த அழுகை சத்தம் எல்லாரையும்
ஆமா, அது முத முதல்ல நக்கீரன் கோபால் தான் வெளியிட்டாரு.
இல்ல திரும்பி பார்க்க வைத்தது என்றால் யாருக்கு நன்றி சொல்லணும்னா, மிகச்சிறந்த புலனாய்வு இதழ். என்னை பொறுத்தவரையில் இந்தியாவிலேயே இருக்கின்ற புலனாய்வு இதழ்களில் நம்பர் ஒன் தலைமையாக இருப்பது நக்கீரன் தான். இது மட்டும் இல்ல, ஏற்கனவே பல கொலை வழக்குகள் அதிகார பீடத்திலே உட்கார்ந்து கொண்டு ஆணவ ஆட்டம் போட்டவர்களை எல்லாம் நக்கீரன் நடுத்தருவுக்கு கொண்டு வந்தாங்க. எதை பற்றியும் அவங்க கவலைப்படலை. சிறைக்கு போனாலும் பரவாயில்லை, நாட்டுக்கு உண்மையை சொல்லணும்ன்ற ஆய்வு நடத்த
சிறைக்கு போனார் அவரு. அந்த ஜெயலலிதா வழக்கெல்லாம்
பரவாயில்லைன்னு சொல்லி அவர் எழுதினாரு, ஜெயிலே அனுப்பிச்சு வச்சாங்க. அதை பற்றியும் அவர் கவலைப்படல. அது எனக்கே தெரியும். ஏன்னா அவர் மீது பல வழக்குகளையும் போட்டார்கள். நானும் வழக்காடி இருக்கிறேன். அவங்க வந்து அந்த அளவிற்கு உண்மையானவர், உறுதியானவர். அவங்க அந்த கொடநாடு கேஸ் அதெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் தூக்கணும்னா நாடு முழுக்க பரவணும். அவங்க தான் இதை வந்து அந்த வீடியோவை மக்களை திரும்பி பார்க்க வைத்தார்கள். அதற்கு பிறகு ஆதாரங்கள் திரண்டன. கம்ப்ளைண்டை வந்து எடுக்காம, ஏன்னா அங்கேயே நீங்க பாத்தீங்கன்னா பார் நாகராஜ் பேரு, பாரு
பார் நாகராஜ்,
பார் நாகராஜ், பார் நாகராஜ் இல்ல பாரு பார் நா ஆஹ் பார் நாகராஜ் பிரவீனுடைய நண்பர்கள் கூட்டம் அவங்கெல்லாம் பார் நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க பேருக்கே பார் நாகராஜ்.
பார் நாகராஜ் பார் எடுத்து நடத்துறவங்க
இவங்கெல்லாம் வந்து ஒரு கும்பலாக சேர்ந்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிற அநியாயங்கள், அக்கிரமங்கள். என்ன தைரியம், அதை தான் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு ஊர்ல, அதுவும் ஒரு முக்கியமான நகரமாக இருக்கிற பொள்ளாச்சியில காவல்துறை, இன்னும் பல்வேறு அரசு துறைகள் அதிகாரிகள்லாம் நடமாடிக்கிட்டு இருக்கிற அந்த இடத்துல எதை பற்றியுமே கவலைப்படாம அவன் சுத்தி வந்தானா என்ன அர்த்தம்? அன்றைக்கு யார் முதலமைச்சர்? எடப்பாடி.
எடப்பாடி palanisamy
எடப்பாடி palanisamy முதலமைச்சர். பொள்ளாச்சி ஜெயராமன் என்ன
அவர் அமைச்சர், துணை சபாநாயகர்,
துணை டெப்டி ஸ்பீக்கர்.
உம்
அவங்களுக்கு அப்படியே அரசு மரியாதை. அவங்கெல்லாம் ஊரை சுத்தி உலகத்தை சுத்திக்கிட்டு வராங்க. காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டன. எப்படி நரேந்திர modi அங்க உத்தரப்பிரதேசத்துல, குஜராத்ல, பீகார்ல இன்னும் எல்லா இடத்துலயும் செய்யறாங்க. காவல்துறையின் கையை கட்டி போட்டுட்டு பெண்களை நிர்வாணமாக நடக்க விட்டு அவர்களை நடுத்தெருவிலேயே மானபங்கப்படுத்தும் பொழுது காவல்துறையோ மற்றவர்களோ எட்டி பார்க்காதது காரணம் நரேந்திர modi யும் அமித்ஷாவும். அவங்கள கிட்டக்கே போகக்கூடாது, எல்லாம் வெளியே.
மணிப்பூர்ல மணிப்பூர்ல
அதான் மணிப்பூர்ல அந்த மணிப்பூர் மாதிரியே தான் இங்கேயும் இந்த எடப்பாடியினுடைய ஆட்சி தொடர்ந்து இருக்குமே. ஆனால் தமிழ்நாட்டையும் மணிப்பூராக மாட்டி காட்டியிருப்பானுங்க. ஆனா இங்கே அதெல்லாம் நடத்த முடியாதுன்றது வேறு விஷயம்.
உம் உம்
நாம இருக்கிறோம், எங்க தலைவர், நம்ம தலைவர் இருக்கிறாரு, இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு, இன்னும் முற்போக்காளர்கள் இருக்காங்க. ஆனா அந்த குணம் இவனுங்களுக்கு இருக்கு. அதைத்தான் பிரவீன் பயன்படுத்துறது. பிரவீன்றது யாரு? ஜெயராமனுடைய மகன், இன்னும் அவரை சார்ந்தவர்கள், அவருடைய ஃப்ரெண்ட்ஸு.
உம்
இவங்களுக்கு அடைக்கலம் பெரிய இது இந்த பாரு, இந்த பார் நாகராஜ், அப்ப பண்ணை வீடு, இவைகளெல்லாம் சேர்ந்துதான் இந்த அக்கிரமங்களுக்கு காரணம்.
ஆளுங்கட்சியாக இருந்த காரணத்தினால் அதிகாரத்துல தந்தைகள்லாம் இருக்கிறாங்கன்னு இவர்கள் மிக அதிகமாக தப்பு பண்ணாங்க. அப்ப பாதிக்கப்பட்ட அந்த பெண் எட்டு பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்தா, இப்ப நம்முடைய ஆட்சி இப்ப வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு இல்லைன்னு சும்மா டைலாக் பேசிட்டு இந்த சினிமா நாடகத்துல டைலாக் எழுதி பேசுற மாதிரி இவனுங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு, பெண்கள் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் கண்கள் என்று நம்முடைய முதலமைச்சர் அழகான ஆட்சியை நடத்திட்டு வர்றாரு. அந்த மக்கள் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தா அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ள சுத்தமா காவல்துறையின் மூலமாக குற்றவாளிகளை பிடித்து தூக்கி கொண்டு வந்து போடுறது நம்ம அரசு, திராவிட மாடல் அரசு. ஆனா இவங்க அதுங்க அழுதுகிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குது. கம்ப்ளைண்ட்ல எஃப்ஐஆர் போடுறதுக்கே டிலே. ஏன் எஃப்ஐஆர் போடுறதுக்கு டிலே? ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் அது. அவங்க உடனே கஷ்டத்தை கொடுக்குறாங்க, அதை உடனே போடணும்ல, அதையும் போடாம டிலே. அப்புறம் பிரச்சனைகள் பெரிதாகுது. அப்புறம் மற்ற கட்சிகள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் குரல் கொடுக்குது, மகளிர் அமைப்புகள் எழுந்து பேசுகின்றன, திமுக மகளிர் அணியும் போர்க்களத்துல நிக்குது. எல்லாரும் இது பண்ணோன்னே வேற வழியே இல்லாம இருக்கும்போது கோர்ட்டே உத்தரவு போடுது, போடியா என்ன நினைச்சுக்கிட்டீங்க? இவ்வளவும் நடந்ததற்கு பிறகு வந்தாலும் கூட நம்மள ஒண்ணும் செய்ய முடியாது, அதெல்லாம் அப்பா பார்த்துக்குவாங்க, நம்ம எடப்பாடி இருக்கிறார் நமக்கு அப்படின்னு மேலும் தவறுகளை செய்தார்களே தவிர அவர்கள் தங்களை திருத்திக் கொள்ளவே நினைக்கல. அந்த திமிரு ஆணவம் இருந்தது. அதுல உள்ள போனவங்களுக்கு பெயில் கொடுக்காம உள்ளே தூக்கி போட்டு வச்சு இப்ப வந்தாங்க. இப்போ ஒரு தீர்ப்பு அந்த அம்மா அவங்க ஜட்ஜி கொடுத்துருக்குறாங்க, எக்ஸலண்ட். ஆயுள் தண்டனை கொடுக்கறதுன்றது வேற. இப்ப லைஃப் கொடுக்கும்போது ஃபோர்டீன் இயர்ஸ்ன்னுவாங்க. உங்களுக்கு நிர்பயா கேஸ் தெரியும்ல?
ஆஹ் தெரியும்.
நிர்பயா கேஸ் பஸ்ல போகும்பொழுது தப்பு பண்ணானுங்க. தப்பு பண்ணவர்கள் அத்தனை பேரும் பிஜேபி பதவியில, பெரிய பதவியில பொறுப்புல இருக்கக்கூடியவங்களாம்.
ஆமா.
அதை வெளிப்படையா அன்னைக்கு பிஜேபியில ஒரு ஆளா இருக்கிற சுப்பிரமணிய சாமி தான் அதை கண்டிச்சார்ல. பிஜேபியை சேர்ந்தவர்கள் அதை போய் எப்படா செய்றீங்க, உங்க மேலாம் நடவடிக்கை எடுக்கணும்னு அவங்க கட்சியை சேர்ந்த சுப்பிரமணிய சாமி தான் அறிக்கையை கொடுத்தது. அப்புறம் தான் அவனுக்கு பிஜேபின்னு உலகத்துக்கு தெரிஞ்சுது. அப்போ அவ்வளவும் செஞ்சுட்டு அதை வந்து சின்ன பின்னப்படுத்தி ரோட்ல தூக்கி போட்டு போனோம் படுபாவிங்க. அவங்களுடைய வழக்கு நடக்குது, தண்டனை கொடுக்குறாங்க. தண்டனைலாம் கொடுத்ததற்கு பிறகு நரேந்திர modi யினுடைய பாரதிய ஜனதா என்பது எவ்வளவு பாசிஸ்டுகள், மகளிருக்கு அவர்கள் எந்த அளவுக்கு மரியாதை தருவாங்கன்றதுக்காக போய் வானதியை கேட்க சொல்லணும், போய் தமிழ் இம்சையை போய் பார்க்க சொல்லணும். இதுங்கெல்லாம் எதுக்காக வந்து இங்க உளறிக்கிட்டு நிக்குதுங்க? ஏன்னு கேட்டீங்கன்னா இரண்டரை வருடம் மூன்று வருடம் வர்றதுக்குள்ள அவர்களே அக்யூட் பண்றான். அரசாங்கமே தலையிட்டு யூனியன் கவர்மெண்ட் தலையிட்டு உள்ள அந்த நிர்பயா கேஸ்ல போனவங்களாம் வெளியில விடுதலையாகி வந்தாலும் விடுதலையாகி வரானா, வரும்பொழுது அப்பீல் இதெல்லாம் முடியுது. அதுக்கு முந்தைய இவன் நன்னடத்தை சர்டிபிகேட்லாம் கொடுக்குறார் கவர்மெண்ட். வெளியில வரும்போது மாலை போட்டு வரவேற்றது ஆர்எஸ்எஸ் பிஜேபி.
ம்.
இவனுங்க கூட்டு எவ்வளவு சரியா இருக்கு பாத்தீங்களா? இப்ப கூட்டணி போறானுங்களே, சரியா ஒருத்தருக்கு ஒருத்தர் இணையான புத்தி உள்ளவனுங்க தான். அவன் அங்க அதே மாதிரி வரவேற்றான்.
ஆமா.
இப்ப இவனுங்களுக்கு தமிழ்நாடாக இருக்குது.
அதான் எடப்பாடி palanisamy சொல்றாருங்கன்னா, நான் இந்த வழக்க வந்து சிபிஐக்கு ஒப்படைச்சதுனாலதான் இன்னைக்கு வந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுத்துருக்கு, அது என்னாலதான் அவரு கிளைம் பண்ணிக்கிறாரு.
இப்படி எதையாவது கிளைம் பண்ணிக்கலாம். அவருக்கு கொடுக்க அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, எடப்பாடிக்கு ஒண்ணும் தெரியாது. கோர்ட் ஆர்டரின் படி இங்க லோய நீ உன்னுடைய காவல்துறை சரியில்லை என்பதை நீயே ஒத்துக்கிற. உன் காவல்துறை விசாரணை சரியில்லை, அது தெரியுதா அந்த ஆளுக்கு? முதல்ல எடுத்தோடனே சிபிஐக்கெல்லாம் போலது, சிபிசிஐடி போச்சு, அதுக்கு பிறகுதான் சிபிஐக்கு போச்சு. அது கோர்ட்டினுடைய ஆர்டர், கோர்ட்டின் தலையீடு. உன் காவல்துறை சரியா விசாரிக்கலையா, நீ போட்ட ஆர்டர்லாம் ஆள்லாம் எல்லாம் ஏமாத்துறானுங்க, அதனால இங்கதான் விசாரிக்கணும்னு சொல்லி சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷனுக்கு சிபிஐக்கு கோர்ட் உத்தரவுப்படி அது போச்சு. இவங்க சும்மா இன்னைக்கு அறிக்கை விட்டுக்கிட்டு எல்லாம் இருக்கிறானுங்க. எதுவாக இருந்தாலும் சரி, நம்முடைய முதல்வர் அவர்கள், இவங்க கொஞ்சம் பேர் இந்த நடுநிலைமைன்னு சொல்லிட்டு வெளியில இருப்பாங்க ஊடகங்கள். நான் இப்ப நிர்பயா கேஸ் சொன்னேனே, அதை கூட வேற மாதிரிலாம் எழுதுனவங்களாம் இருக்கானுங்க. இங்கேயும் ஊடகங்கள்ல என்ன என்ன ஆயிடுச்சு அந்த கேஸு, ஏன் அந்த கேஸ் இன்னும் முடியல அப்படின்னா என்ன அர்த்தம், பொள்ளாச்சி என்னாச்சு, யார் சும்மா மேடையில் ஏறி பேசிட்டு போறவன் ரெண்டு மூணு காமெடி ஆக்டர் இருக்கான், ஆவேசமா வந்த மாதிரி பேசுற நடிகர்கள்லாம் இருக்கானுங்களா அந்த பயலுங்க. ஆனா அவனுங்களுக்கு தெரியுமா சட்டம்னா என்ன, கோர்ட்டு ப்ரொசீஜர்னா என்ன, கோர்ட்டு ப்ரொசீஜர்ல எப்படிலாம் ஃபாலோ பண்ணி வரணும். இன்னைக்கு ப்ரூவ் பண்ணிட்டார். ஒரு நீதியை காத்த மிக பெரும்,
அதுதான் சிஎம் சொல்றாரு, நீங்க வந்துட்டு இந்த மாதிரி பாலியல் குற்றவாளிகளுக்கு தீர்ப்பு வழங்கி இருக்கிறாங்க, இந்த சாருங்களுக்கு எல்லாம் இது நிறைய வெக்கி தலை குனிய வேண்டாமா என்று சொல்லி கேக்குறாரு சிஎம் கேக்குறாரு. உடனே எதிர்பதில் வந்து எடப்பாடி palanisamy சொல்றாரு, அண்ணா பல்கலைக்கழகத்துல தப்ப வச்சிட்டு இருக்கிறீங்களா குற்றவாளிய, அந்த சாரு நீங்க தான் காப்பாத்திட்டு இருக்கிறீங்கன்னு உடனே எதிர்கேள்வி அவர் கேக்குறாரு.
அதாவது நடந்தது நடந்து கொண்டிருப்பது இவைகள் எல்லாவற்றையும் பார்க்கலாம். ஒண்ணு வந்து சும்மா உக்காந்துட்டு அவன் சொன்னான்னு சொல்லிடக்கூடாது. உடனே அது முழுக்க அதுக்கு அது வந்து எடுத்து பிரிச்சு பார்க்கணும். பார்த்தா தெரியும் அதனுடைய கதை. நம்மளுடைய தலைவர் வந்து மிகச்சரி சட்டத்துல அவரு பொறுப்பேற்கும் போதும் சொன்னாரு, அதுக்கு பிறகும் பேசும்போது சொன்னார், சட்டப்படியாக தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும், அவர்கள் நம்முடைய கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட நீதிமன்றத்தின் மூலமாக அவர்கள் போராடி நீதியை நிலைநாட்டி தான் வரணுமே தவிர அவருக்காகெல்லாம் இங்கே எந்த விதமான சலுகையும் காட்டப்பட மாட்டாது. இந்த வார்த்தையை சொன்னவரே நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய தலைவர் தளபதி தான்.
ஆமா
இன்னைக்கு நீதியை காப்பாற்றி ஆயிடுச்சு. இவனுங்க எல்லாம் அதை போட்டு மூடி மறைச்சானுங்க. இவனுங்க ஆட்சி இருந்தா என்ன ஆயிருக்கும்? சாட்சிகளே வந்திருக்க மாட்டான், எதுவுமே கேஸே நடந்திருக்காது.
ஆமா.
ரெண்டு சாட்சியை வச்சு எல்லாத்தையும் ஹாஸ்டைல் பண்ணி அக்யூட் பண்ணிட்டு அவங்களாம் ஒன்றும் தப்பு பண்றேன்னு போயிருப்பான். அந்த சகோதரிகள், அந்த சகோதரிகள் அந்த பிள்ளைகள், அந்த எட்டு பேரும்
அவங்க ஆட்சி இருக்கும் போதே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணும் போதே அந்த பொண்ணோட ரகசியம் எல்லாம் வெளியிட்டவங்க தானே. அந்த பொ- யார் யாரு பண்ணாங்கன்னு வெளியிட்டவங்க தானே அவங்க.
அதாவது நீ என்ன பெரிய இதா அப்படின்னு கேட்கிற மாதிரி, இந்த தெரு ரோட்ல சண்டை போடுற மாதிரி அதிமுகவில அது நடந்தது. பாவம் பாதிக்கப்பட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு விசாரணை பண்ணலான்னு சொன்னா புகார்தாரரை கம்ப்ளைண்ட் போய் நீ இப்படி பண்ண, நீ அப்படி பண்ண அப்படின்னு இவங்க அதெல்லாம் அந்த அப்போ வந்து மிக தெளிவா சொல்லிச்சு. முதலில் அவர்கள் இருந்தது அவருடைய மகனும் அவருடைய இவங்களும் அவங்கள காதல் காதலித்த உணர்வுகள் வந்தது. அந்த காதல் உணர்வோடு அவங்க கிட்ட பழகிட்டு இருந்தது. அப்புறம் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தவறுக்கு அழைத்து கொண்டு போனது. அந்த தவறின் மூலமாக நடைபெற்ற கொடுமைகள் இவைகள் தான் அதுங்க வந்து கம்ப்ளைண்ட்ல சொல்லுது. ஆக எதை வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம் இல்லை, இது பாலியல் குற்றச்சாட்டு. இன்னைக்கு மகளிருக்கு முழுவதுமாக பாதுகாப்பு, உரிமைகளை தருவது, அவர்களுக்கு வாழ்வில் உயர்வை தருவது, கல்வியை தருவது எல்லாம், இன்னும் முடியாத வயதானவர்களை கூட உணவு உண்பதற்கு வழிவகை காண்பது எல்லாம் நம்முடைய முதல்வர் செய்யும் பொழுது இன்றைக்கு அவர்களுக்கு உரிய பாதுகாப்பும் உண்டு. சட்டப்படி உங்களுக்கு நாங்கள் நீதியை பெற்று தருகிறோம் என்கின்ற விதமாக நம்ம கோர்ட்டு, அந்த கோர்ட்ல தமிழ்நாட்டில் இருக்க அந்த நீதிமன்றத்துல மிக தெளிவாக ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. நம்முடைய காவல்துறையெல்லாம் எல்லாருடைய பாதுகாப்போடையும் இந்த ஜட்ஜ்மெண்ட் எல்லா இடத்துலையும் சொல்லப்படுது. ஆக நம்ம முதல்வருக்கும் நன்றி சொல்லலாம். அதை போல நக்கீரன் நக்கீரன் அந்த புலனாய்வு அந்த செக்ஷனுக்கு என்னுடைய அருமை சகோதரர் நக்கீரன் கோபால் அவர்கள் எதையும் எதிர்த்து வெற்றி பெற்று நடப்போட்டு கொண்டிருக்கின்ற அவர் ஒரு இதழாளர், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் பாராட்டு பெற்றவர், நம்முடைய தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களுடைய அன்புக்கு உரியவர். அவரு எதுவாக இருந்தாலும் சரின்னுவாரு. சரின்னும் போது நம்முடைய தலைவரும் சரி என்பார்கள். ஆக முறையாக எடுத்த நடவடிக்கையால் இன்றைக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குமா? இது புரியும்.
இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து திமுக ஆட்சி இருந்ததுனாலதான் வந்ததுங்களா? அப்போ திமுக ஆட்சியாலதான் வந்ததுனாக்க எடப்பாடி palanisamy மேல வந்து கோ கோடைநாடு கொள்ளை வழக்கு இருக்கு, கொலை வழக்கு இருக்கு, மற்றும் இந்த ஊழல் வழக்கு, அவங்க சம்மந்தி மேல போட்ட ஊழல் வழக்கு. அப்ப அதுக்கெல்லாம் இந்த மாதிரி தீர்ப்பு வருங்களா? ஜட்ஜ்மெண்ட் எதிர்பார்க்கலாமா?
எதுவாக இருந்தாலும் சரிமா, நாம வந்ததுனால தான் அப்படின்றது எதுக்காக சொல்றோம்னா, கோர்ட்டு சட்டப்படி நடந்துகிட்டு இருக்கும், அதுல யாரும் நம்ம தலையிட முடியாது. அதே நேரத்தில் கோர்ட்டு சட்டப்படி நடத்துவதற்கு நம்முடைய துறை வந்து காவல்துறையிலிருந்து நம்முடைய அனைத்து துறைகளும் அதற்கு ஒத்துழைப்பு தரணும். அப்பதான் அது முறையா இருக்கும். இவனுங்க வெளியில இருந்துகிட்டு கோர்ட்டே நடத்தோட மாதிரி செஞ்ச காலங்கள்லாம் போயிடுச்சு. நம்ம தலைவர் வந்து சரியாக இருக்கிறாங்க, முறையாக நீதிமன்றம் நடக்குது. ஆக நீதித்துறையின் மூலமாக நீதி வருது. அது ஏன் இப்போ வரல, ஏன் எப்போ வரும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இப்போ ஒரு சம்மன் அனுப்புறாங்க விட்னஸ்க்கு, அவர் விட்னஸ் வந்து வரவே இல்லை, மறுபடியும் காவல்துறை போட்டு சம்மன் அனுப்பி அப்புறமேல கூப்பிட்டு வர சொல்லி இவ்வளவு நிறைய வேலை இருக்கு. அதுவே வந்து சில நேரத்துல வந்து இது பண்ணிடுவாங்க, சார் ரைட் தேவையில்லை, ஏன்னா அந்த சாட்சி விசாரணைக்கு அவசியம் இல்லைன்னா கூட தள்ளிடுவாங்க. இப்படி நீதிமன்றம் எடுக்கிற முடிவுகளும் இருக்கு. அதே நேரத்தில் ஆவணங்களை அவங்க பார்த்தாகணும், டாக்குமெண்ட்டை பதிவு பண்ணி ஆகணும். ஒரு பெரிய வழக்குல வந்து தப்பாலாம் சொல்லிடக்கூடாது. ஏன்னா உயர் கோர்ட்டுக்கு இவனுங்க அப்பீலுக்கு போகும்பொழுது அங்க நிக்கணும் இந்த ஜட்ஜ்மெண்ட்டினுடைய இது. இப்ப ஜெயலலிதா மேல கொடுத்த குங்கா கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் நின்னுதா இல்லையா?
ஆமா.
அதுதான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டே வந்து ஆகா ஓஹா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, எங்க அம்மா அப்படி எங்க அம்மா இப்படின்லாம் கத்திக்கிட்டு கிடந்தானுங்களே, ஒன்னும் அப்படி கிடையாதுடா, இது இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு ஆண்டு நூறு கோடி ஓடிப்போ அப்படின்றது நின்னுச்சு.
ஆமா.
அதை போல இன்னைக்கு இவருக்கு நீங்க சொன்னீங்களே இந்த எடப்பாடி மீது இருக்கிற வழக்கு, இந்த கொடநாடு வழக்கு எல்லாவற்றிலும் ஜட்ஜ்மெண்ட் நம்ம ஆட்சியில நம்ம இருக்கின்ற நீதிமன்றத்தின் மூலமாக வந்தால் அது நிலையாக இருந்து உறுதியாக இருக்கும்.
ம். ம்.
அதுக்காக தான் பொறுமையாக வரும்.
சரிங்கண்ணா. இப்ப வந்துட்டு இந்த தீர்ப்பு வந்துருச்சு, மேல் மேல் மேல்முறையீடு போக வாய்ப்பு இருக்குங்களா? அப்படி மேல்முறையீடு போனா இந்த தீர்ப்பு ரத்தாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இப்ப அது வரைக்கும் இவங்க ஜாமீன்ல இருப்பாங்களா, உள்ள இருப்பாங்களா குற்றவாளிகள்?
முதல்ல இவங்களுக்கு பெயிலே கொடுக்கல, ஆல்ரெடி பெயில ரிலீஸ் பண்ணிட்டோம், உள்ளதான் இருந்தாங்க.
ம். ம்.
ஏன் ரிலீஸ் பண்ணா அவனுங்களுடைய சேஃபும் உண்டு, அதனாலதான் அவனுங்களும் வெளியே வரல. இவ்வளவு அநியாய அக்கிரமங்களை எல்லா இடத்துலையும் செஞ்சுவிட்டு வெளியில வந்தா பாதிக்கப்பட்டவர்களால் ஆபத்துக்கள் வரலான்னு கூட அவனுங்களும் பயந்து தான் போய் கிடக்குறானுங்க.
ம். ம்.
இப்ப ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பிறகு ஜட்ஜ்மெண்ட் பெயில்லாம் வெளியில வர முடியாது. அப்பீலுக்கு போகலாம், அதுக்கு சட்டப்படி உரிமை இருக்கு. அப்பீலுக்கு போ, அங்க போய் எப்படி வேணா பேசு, அது வேறு விஷயம், அது அந்த கோர்ட் முடிவு பண்ணும்.
ம்.
ஆனால் இன்றைக்கு இவங்க நம்ம ஜட்ஜி கொடுத்திருக்கிற ஜட்ஜ்மெண்ட்டை மேல்முறையீடுன்னு இப்ப எழுதி வச்சுக்கோங்க, ஹைகோர்ட்டிலும் அந்த ஜட்ஜ்மெண்ட் நிற்கும் என்பது என்னுடைய கருத்து.
நானும் ஒரு அட்வொகேட்ன்ற முறையில அந்த அவங்க வந்து அந்த ஜட்மெண்ட்டுக்காக என்னென்ன படிச்சு என்னென்ன ஆவணங்களை சேர்த்திருக்காங்க, எப்படி வந்து பிடபிள்யூஸ் எல்லாம் எப்படி விசாரிக்கப்பட்டிருக்குன்றதெல்லாம் எல்லாரும் கேள்விப்பட்டு விசாரிச்சு பார்த்தோம். எக்ஸலண்ட். அதனால இந்த ஜட்மெண்ட் இவங்க அப்பீலுக்கு போறதுக்கு சட்டப்படி இடம் இருக்கு. ஆனா ஜட்ஜ்மெண்ட் நிலைக்கும் நிற்கும் பாருங்க.
ம் நிலைக்கும்ன்றீங்க. இது மரண தண்டனை, மரண தண்டனையில ஆயுள் சாகும் வரை ஆயுள் தண்டனை தொடரும்ன்றீங்க.
முறை ஆயுள் தண்டனை என்பது கண்டினியூ ஆகும். இவங்க என்ன கேட்பானுங்க, கடைசி கட்டம் என்ன தெரியுமா கேட்பாங்க? இப்ப இதுக்கெல்லாம் டெத் சென்டென்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அது ஒரு பக்கம். இப்ப என்ன தெரியுமா கேட்பானுங்க, சாகும் வரை ஆயுள் தண்டனை. என் புள்ள சின்ன வயசு, அவனுக்கு கல்யாணம் பண்ணோம், அவனுக்கு வீடு இருக்கு, அவன் எப்படி வாழ முடியும், எப்படி போக முடியும், இந்த மாதிரியான, அதாவது லீகலா பேசுவது என்பது வேறு, சென்டிமெண்டா கேட்
சிம்பத்தி கிரியேட் பண்றது.
சென்டிமெண்டா பேசுறது. கோர்ட்ல வந்து சிம்பத்தியை கிரியேட் பண்றதுக்கு ட்ரை பண்றதெல்லாம் நோ யூஸ். ஆனா சென்டிமெண்டா என்ன பண்ணுவாங்கன்னா, சில பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து சொல்லி, ஏன் இந்த மாதிரி இருந்தா அவங்க வந்து இதனால போயிட்டாங்க அதனால போயிட்டாங்க, தயவு செய்து பாருங்க கொஞ்சம் குறைக்கலாம் அப்படின்னு கேட்டாங்கன்னா கூட, சாகும் வரை ஆயுள் தண்டனை, நீ உயிர் நீ சாகிற வரைக்கும் உள்ள கிடக்கணும்டான்னு அர்த்தம் அதுக்கு, அவ்வளவுதான்.
ஆஹ்
அத லைஃப் ஆக்குனாங்கன்னு வச்சுக்குவோம். இப்ப இந்த பிஜேபி காரங்க பண்ணானுங்கல்ல, அந்த பாவிங்க வந்தது வேற.
ம் ஆமா,
பொதுவாக ஃபோர்டீன் இயர்ஸ் ஃபோர்டீன் இயர்ஸ் தாண்டின உடனே அது ஒரு இவங்களுக்கு ஒரு இது உண்டு, வாய்ப்பு உண்டு, opportunity at the time of இது வந்து பார்ப்பாங்க, ரெக்கார்ட்ஸ் பார்ப்பாங்க.
பில்கிஸ் பானு வழக்கு தானே. ம் ம்
எதுக்கு அதை மாரி கூட இவனுங்க கேட்கலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் நீண்ட காலம் சிறை, அந்த சிறை என்பது நிச்சயமாக இருக்குது, அதுல இருந்து யாரும் தப்ப முடியாது. இதுல இன்னொன்னு, நம்முடைய முதல்வர் பெரிய பாராட்டு மகிழ்ச்சி எல்லாரும் கொடுக்கறது என்னன்னா, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அது இல்லைன்னு பேசிட்டு இருந்த எடப்பாடி கூட்டத்துக்கு இனி வேலையே கிடையாது.
ம் ம்
வாய் மூடியாச்சு அவனுங்களுக்கு. ஜட்ஜ்மெண்ட், இந்த தேர்தல் வரப்போகுது, தேர்தல் வர நேரத்துல இதை எடுத்து வச்சுக்கிட்டு பேசிட்டு கத்திக்கிட்டு கிடந்தானுங்க. பேசாம இருங்க. ஒரு இடத்துல ஒரு நூறு பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தன் திட்டு பையனா இருக்கலாம், ஆயிரம் பேர் இருக்கிற இடத்துல ரெண்டு பேரும் கெட்டவனா இருக்கலாம்.
ஆமா.
அதனால வந்து உடனே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, அது இதாகி போச்சு. அந்த கெட்டவன் கூட ஒன்னால கெட்டான்.
ம்
இன்னொருத்தன் போய் அந்த இது இவங்களை கொளுத்துறான், அடிக்கிறான், உடைக்கிறான்னா பிஜேபியால. இப்படி இதுல இருக்கும். அதை நம்ம நடவடிக்கை எடுத்து நம்ம நாட்டை காப்பாற்றி லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ண வேண்டிய கடமை நம்ம காவல்துறைக்கு இருக்கு. அதை முறையாக நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம். அதனால இப்ப இந்த நேரத்துல முதல்வர் அவர்கள் இந்த தீர்ப்பில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் தமிழ்நாடு முழுதும் பேசப்படுது. அது அவருடைய ஆட்சியில தாயா எவ்வளவு கரெக்டா வந்துச்சு பாருங்க அப்படின்னு எல்லாரும் பாராட்டுறாங்க. அது இந்த தண்டனையை பார்த்துட்டு கோர்ட்டுக்கு நீதியை காப்பாற்றிய, நீதித்துறையை காப்பாற்றிய முதல்வர் அப்படின்ற பேரும் அவருக்கு இப்ப பொருத்தமாயிடுச்சு.
ம் ம்
அதனால கால நேரத்தில் உரிய நேரத்தில் வந்திருக்கு.
சரி. சரிங்கண்ணா, நன்றி, வணக்கங்கண்ணா.
வணக்கம், நன்றி.
ம்.